கதை நேரம். ஒரு சிறிய கிராமத்தில் கார்த்தி என்ற பெயருடைய ஒரு கருப்பு நிற நாய்க்குட்டி இருந்தது. கார்த்தி மிகவும் சிறியது. ஆனால் அதன் கண்களில் பெரிய கனவுகள் இருந்தன. அதன் அம்மா நாய் கார்த்தியிடம், நீ சிறியவள், பெரிய வேலைகள் செய்யாதே என்று சொல்லுவார். ஆனால் கார்த்தி கேட்கவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய பூங்கா விழா நடந்தது. அங்கு நிறைய குழந்தைகள் விளையாடினர். திடீரென ராஜா என்ற ஐந்து வயது சிறுவன் பூங்காவின் வேலியிலிருந்து விழுந்து சிறிய குளத்தில் விழுந்தான். அவன் கத்தினான். ஆனால் அங்கு பெரியவர்கள் இல்லை. நீரில் அவன் மூழ்கினான். கார்த்தி அங்கு விளையாடிக் கொண்டிருந்தது. அதன் காதுகள் நிமிர்ந்தன. இப்போது என் நேரம் என்று நினைத்து கார்த்தி ஓடி வந்தது. அது சிறிய குட்டி என்றாலும் தைரியமாக குளத்தில் ஓரம் சென்று ராஜாவின் உடைகளை பிடித்து இழுத்தது. வாங்கி வாங்கி என்று அதன் குரைத்து உடல் முழுவதும் ஈரமாக்கி ராஜாவை கரையில் இழுத்து வந்தது. ராஜா பாதுகாக்கப்பட்டான். கிராம மக்கள் அசந்து போனார்கள். இந்த சிறிய குட்டி எப்படி இவ்வளவு தைரியமாக செய்தது என்று பாராட்டினர். கார்த்தி தன் அம்மாவிடம் சென்று, அம்மா, சிறியவர்களும் பெரிய சாதனைகள் செய்யலாம் என்று வாலாட்டியது. அன்று முதல் கார்த்தி கிராமத்தின் ஹீரோ ஆனது. அது சிறிய குட்டி என்றாலும் அதன் இதயம் பெரியது என்பதை அனைவரும் புரிந்து கொண்டனர். படிப்பினை: தைரியம் உள்ள இடத்தில் அளவு முக்கியமல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.